ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் துவையல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம இப்படி தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை பற்ற வச்சு கடாய் சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்க்கறதுனால நல்லா துவையல் வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா உளுந்து பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். அதோடையே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸு வெங்காயம் இதையும் கட் பண்ணி நான் அதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் தக்காளி வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரிஞ்சு வச்சுருக்க பீர்க்கங்காய் துண்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீர்க்கங்காய் தோல் வச்சு கூட நீங்கள் சட்னி துவையல் செய்யலாம். இப்போ இந்த காயெல்லாம் வெந்து வர்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்துருக்கேன். புளிப்பு சுவை அதிகமாயிரும், ஏன்னா தக்காளியும் அது போட்டிருக்கோம். அதனால் புளியை பார்த்து சேர்த்துக்கோங்க.
உப்பு போடவும் நம்ம இந்த காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்கி விட்டுருவோம். ஒரு மூடியை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். நம்ம உப்பு போடவும் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம வதக்கியாச்சு. இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி, அரை கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காவும் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். காஞ்ச மிளகாய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. அருமையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.